சில பெண்கள் மட்டும் கணவரை வந்து வீட்டுக்குள்ள எப்ப பாரு கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா வெளியில வந்துட்டா என் ஹஸ்பண்ட் மாதிரி ஒரு ஆளே இல்லைங்க அப்படின்ற மாதிரி வெளியில எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. பட் வீட்டுக்குள்ள எதுக்குப்பா இப்படி போட்டு ஹஸ்பண்ட்ஸை பாடாப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு முக்கிய காரணம் இந்த கிரக தோஷம் தான் அப்படின்னு ஆஸ்ட்ராலஜிக்கலி சொல்றாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்களுடைய கேரக்டருமே ஆஸ்ட்ராலஜியின் படி வந்து மாறுபடுது அவங்கவுங்களுடைய ராசிக்கு ஏற்ப. அதே மாதிரி அவங்கவுங்களுடைய ராசிக்கு சில தோஷங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுலதான் இந்த கிரக தோஷத்தினால சில பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள போட்டு மொத்து மொத்து மொத்திட்டு வெளியில வந்து புருஷனை விட்டே கொடுக்காம இருப்பாங்க. சரி, வெளியில தான் விட்டு கொடுக்காம இருக்கிறாங்கல்ல, வீட்டுல இருக்கிறத பொறுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு நம்மளால எடுத்துக்க முடியாது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயும் சந்தோஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்டா? சோ எந்த ராசிக்கார பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்கும் அப்படின்றத பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அண்ட் அதை எப்படி சரி பண்றது அப்படின்றதையும் பார்க்கலாம். நம்பர் 1, மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாவே ரெண்டு குணத்தோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க பேசுற விதம் கூட சில நேரங்கள்ல ரொம்ப கடுமையா வந்து மாறிடுது. அதாவது அவங்க மனநிலை வந்துட்டு எப்ப பாரு அந்த மாறுபட்ட மனநிலையா இருக்கும். அதனாலதான் அந்த ஒரு கடுமையான ஒரு சொற்களுமே அவங்க வாயிலிருந்து வர்றதாக சொல்லப்படுது. ஸோ அந்த மாறுபட்ட மனநிலை தான் வீட்டுக்குள்ள ஒரு மாதிரியும் வெளியில ஒரு மாதிரியும் நடந்துக்குது. ஸோ வீட்டுக்குள்ள கணவர்கிட்ட தேவையில்லாத கேள்வியை கேட்கறது, அவங்களுடைய பேஷன்ஸை டெஸ்ட் பண்ணி பாக்குறது, இந்த மாதிரியான ஒரு பிஹேவியர் வந்து மிதுன ராசிக்கார பெண்கள் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அட் the same time வீட்டு வாசப்படியை தாண்டி இப்படி வெளில வந்துட்டாங்க அப்படின்னா கணவரை விட்டே கொடுக்க மாட்டாங்களாம். கணவரோட வெளில வரும்பொழுது அப்படியே அன்பா நடந்துக்குவாங்களாம். ஆஹா, இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல்ல வந்து அவங்க நடந்துக்கிறாங்க. இதை பார்த்து ஒருவேளை கணவன்மார்களே நீங்க ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, கிரகதோஷம் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக இதை அப்படியே விட்டும் வைக்க முடியாது. சோ சொல்யூஷன் என்னன்றதை கடைசி பார்க்கலாம். அடுத்த ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்தா விருச்சிக ராசிக்காரர்கள். இவங்க வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது ரொம்ப சந்தேகப்பட்டு கோவப்பட்டு இது என்ன அது என்ன அப்படின்லாம் கேட்டு டென்ஷன் ஆக்கி ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு பிரச்சனையை வந்து உண்டுபடுத்துறது. அதே சில நேரங்கள்ல அவங்க வாயிலிருந்து ஏதாவது ஒரு ஹர்ட் பண்ற மாதிரியான வார்த்தைகள் வர்றது, இந்த மாதிரி எல்லாம் விருச்சிக ராசிக்கார பெண்கள் நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே வீட்டை விட்டு வெளில வந்துட்டா முழுசா கணவனை நம்புறது, கணவன் கிட்ட ரொம்ப அன்பா இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கேரக்டருக்கு படார்னு அம்பியா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதா சிம்ம ராசிக்கார பெண்கள். சிம்ம ராசிக்கார பெண்களும் அப்படிதான் ஏதாவது வார்த்தைகள் சொல்லி கோவப்பட்டு கணவனுடைய மனசை ரொம்ப புண்படுத்துவாங்களாம். நான் சொல்றதா சரி, நான் தான் இங்க எல்லாம் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள இருக்கும். அதுவே வெளியில வந்துட்டாங்க அப்படின்னாக்கா அப்படியே ரொம்ப அமைதியா சாந்தமா என் கணவனே எனக்கு எல்லாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்து மாதிரி நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆக்டிங்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கிரக தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஒருத்தவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாதிரியான தோஷம். சோ இந்த விஷயத்துல இருந்து எப்படி மாறுபட்டு கரெக்டான ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு பார்த்தா பொறுமை ரொம்ப அவசியம் இந்த ராசிக்கார பெண்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ராசியில இருக்க பெண்கள் எல்லாருமே இப்படி நடந்துப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. ஒரு சிலர் வந்து ரொம்ப அன்பா வீட்டுக்குள்ளேயுமே இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா அவங்க அவங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கும் பொறுமையா நடந்துக்கிறதுக்கும் அவங்கள அவங்களே ட்ரெயின் பண்ணி இருந்திருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் அதை வந்து தவற விட்டதின் காரணத்தினால இந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த ராசிக்கார பெண்கள் உங்க லைஃப்ல இருக்கிறாங்களா? கொஞ்சம் பொறுமையா அவங்க இருக்கிறதுக்கு உங்களால என்ன உதவி பண்ண முடியுமோ பண்ணி பாருங்க. உங்களால அது முடியாத பட்சத்துல அது அவங்களே தான் ட்ரை பண்ணும். ஸோ பெண்களுக்கே நான் டைரக்டா சொல்றேன், இந்த 3 ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் ஒருவேளை நீங்க ரொம்ப கோவப்படுறீங்களா, வீட்டுக்குள்ள அதிகமா அதிகாரத்தன்மையோட இருக்கிறீங்களா அப்படின்றத யோசிச்சு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ள கணவர்கள் ரொம்ப பாவம் அப்படின்றத இடத்துல நான் சொல்லிட்டு இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.